Namma area business க்கு எங்கே வந்திருக்கிறோம்னா, Parrys பஸ் ஸ்டாண்டில் இருந்து கொஞ்சம் தூரம் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சந்து போங்க. ஆமாங்க, Anderson Street. இங்கே New No. forty ஃபோரில் OFFICE CARE SUPPLIERS அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ் இருக்குது. இவங்கள்ட்ட எல்லாத்துக்குமான ஸ்டேஷ்னரி ஐட்டம் இருக்குது. கம்ப்யூ கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஐட்டம், ஆஃபீஸ் சம்மந்தமான ஐட்டம், ஸ்கூல் சம்மந்தமான ஐட்டம், ஜென்ரல் ஐட்டம், இப்படி எல்லா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து கடையோடைய டிஸ்பிளேவை தாங்க பார்க்குறோம். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்குள்ள உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஷாப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம ஷாப்பு நம்ம Anderson Street நம்பர் ஃபார்ட்டி ஒனில் நம்ம ஷாப் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்குது. Stationery full all items, computer stationery, school items, office items, variety stationery, gift items எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில்ஸ். இந்த மாதிரி பேப்பர் ஐட்டம்ஸு எல்லா ஆல் ஐட்டம்ஸ் இருக்குது. நம்மகிட்ட வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க அளவுக்கு அளவுக்கு நம்ம வெளியூருக்குலாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது உங்களுக்கு. எல்லா ஐட்டமும் ஆல் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. பிராண்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட வந்து வாங்கி நம்ம ரீசேல் பண்ணுற அளவுக்கு பண்ணிக்கிடலாம். ம்.
நம்ம ஆஃபீஸ் கேர் சப்ளையர்ஸில் சார் சொல்லியிருந்த எல்லா வகையான ஸ்டேஷ்னரி ஐட்டமும் வந்து இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட கிளேல இருந்து அதுக்கப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு, இப்படி பல்வேறு வகையான ஃபெவிகாலு, ஃபெவிக்விக்கு, இப்படி எல்லா வகையான ஸ்டேஷ்னரி ஐட்டமும் இருக்குது. ஜென்ரல் ஐட்டமும் இருக்குது. நோட்டு புத்தகம், அதுக்கப்புறம் வந்து செல்ல டேப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுக்கு ஓட்டுற செல்ல டேப்பு, அதுக்கப்புறம் பாக்ஸுக்கு கொரியர் பாக்ஸுக்கு ஒட்டுற செல்ல டேப்பு, இப்படி எல்லாமே இருக்குது. பேனா வகைகள், மார்க்கர்ஸு, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற எல்லாமே வந்து கடையில் அவைலபிளாக இருக்குது. பேனாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குவாலிட்டியான பேனா எவ்வளோ குவான்டிட்டினாலும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஆஃபீஸ் சம்மந்தமான எல்லா ஸ்டேஷ்னரியும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா ஆஃபீஸில் என்னென்ன தேவையோ அத்தனை வகையான ஸ்டேஷ்னரியும் இருக்கும். இந்த ரப்பரு, இந்த பேனா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரப்பர்லாம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பைசாவிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பேனா இப்படி எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. ரீட்டைலும் தராங்க, நேரில் வந்தால் தராங்க. ஆனால் ஹோல்சேல் மட்டும்தான் தராங்க. பாருங்க, பேனாலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. பேப்பர் ஐட்டம்ஸு இது எல்லாமே பாருங்க ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற எல்லா ஐட்டம்ஸும் ஸ்கூல் ஸ்டேஷ்னரி ஐட்டமு, அதுக்கப்புறம் ஜென்ரல் ஐட்டம், இப்படி எல்லா வகையான பொருட்களுமே வந்து நம்ம ஆஃபீஸ் கேர் சப்ளையர்ஸில் இருக்குது. அதேமாதிரி பிராண்டட் பேனா, பவுச்சு, பசங்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான பவுச்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டு இருக்குது பாருங்கள். எல்லா சைஸ்லேயுமே வந்து நோட்டு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் business பண்ணுறவங்களா இருந்தால், இல்லை பண்ணணும்ட்டு என்ன இருக்கிறவங்களா இருந்தால், நம்ம OFFICE CARE SUPPLIERS அப்படிங்கிற அந்த ஹோல்சேல் ஷாப்பை Contact பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டினாலும் நோட்டு வாங்கிக்கலாம். எவ்வளோ குவா அதுவும் குவாலிட்டியாக வந்து தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. முப்பது ரூபாயிலேருந்து இப்படி ஏகப்பட்ட சைஸில் நோட்டுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த செலோ டேப்பு, இதெல்லாம் பார்சலுக்கு ஓட்டுற செலோ டேப்பு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரு, இப்படி பேப்பர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஏ ஃபோர் சீட்டு உட்பட ஏ ஃபோர் சீட்டுலாம் பண்டல் கணக்கில் வாங்கிக்கலாம். இது வந்து அக்கௌண்ட்ஸ் நோட்டுங்க. கடையில் அக்கௌண்ட்ஸ் எழுதுகிற நோட்டு, ஏதாச்சும் கணக்கு வழக்கு எழுதி வச்சுக்கிறது, இப்படி எல்லா வகையான நோட்டுகளும் வந்து இந்த ச ஆஃபீஸ் கேர் சப்ளையர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு நாற்பது எழுபது ஐம்பத்தி ரெண்டு முப்பது அப்படிங்கிற நம்பரை வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்க. அப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான ஜாமெட்ரி பாக்ஸு, அதுக்கப்புறம் அவங்க ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு தேவையான எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் இருக்குது, ஸ்கெட்சு பென்சில் இருக்குது, மார்க்கர் இருக்குது, பின் அடிக்கிற மிஷின் இருக்குது. இப்படி எல்லா வகையான பொருட்களுமே வந்து நம்ம ஆஃபீஸ் கேர் சப்ளையர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஆஃபீஸுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் ஐட்டமும் சரி, ஸ்கூலுக்கும் சரி, கம்பெனிஸுக்கும் சரி, எல்லா வகையான பொருட்களும் வந்து இங்கே ஸ்டேஷ்னரி ஐட்டமும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை கடைக்கு வந்து விசிட் பண்ணுற வாய்ப்பு இருந்தால் கடைக்கு விசிட் பண்ணுங்கள். இல்லைன்னா அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கும் டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கிற நம்பரையும் Contact பண்ணி உங்களுக்கு தே தேவையானதை நீங்கள் கால் பண்ணி சாருக்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொரியர் அனுப்பி விடுவாங்க. ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஹோல்சேல் ஷாப்பு, ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க, இவ்வளோ நேரம் சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சொல்லி விடுங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் ஸ்டேஷ்னரி ஐட்டம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஆஃபீஸ் கேர் சப்ளையர்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷாப்பாக.